Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி தாயாம் திரு அவை திருத்தந்தை புனித முதலாம் சிக்ஸ்துஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. முதலாம் சிக்ஸ்துஸ் என்று சொல்லப்படுகிற இந்த திருத்தந்தை ரோம் நகரத்தினுடைய ஆயராகவும் திருத்தந்தையாகவும் இருந்தார் என்று வரலாற்றில் அறியப்படுகிறார். இவர் கிரேக்க தேசத்தைச் சேர்ந்தவரானதால் இவருடைய பெயர் சிக்ஸ்தூஸ் என்பது ஒளிர்பவர் என்கிற ஒரு பதத்தையும் நமக்கு தருகிறது, அல்லது ஒரு அர்த்தத்தையும் தருகிறது. அதே நேரத்தில் சிக்ஸ்தூஸ் என்றால் ஆறாம் ஆனவர் என்பதையும் நம்ம பொருள் கொள்ள முடியும். இந்த திருத்தந்தை சிக்ஸ்தூஸ் என்பவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கிறிஸ்தவர்களை விசுவாசத்தில் கட்டி எழுப்புகிற ஒரு பணியிலும், அவர் காலத்தில் நடந்து கொண்டிருந்த அந்த வேதகல பணியின் போது மக்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்திய ஒரு திருத்தந்தையாகவும் தான் அறியப்படுகிறார். இவர் திருச்சபையை பரிபாலனை செய்து கொண்டிருந்த அந்த ஒரு காலத்தில் பல கிறிஸ்தவர்கள் ரோமியர்களுடைய கொடுமைகளையும் தண்டனைகளையும் தாங்க பொறுக்காமல் கிறிஸ்துவை மறுதலித்து தங்களுடைய சொத்தையும் உயிரையும் காப்பாற்றி கொள்ள கிறிஸ்தவத்தை விட்டு விலகினார்கள், கிறிஸ்துவை மறுதலித்தார்கள். ஆனால் சில காலம் கழித்து கிறிஸ்துவை மறுதலித்த அவர்கள் திரும்பவும் திருச்சபைக்குள்ள வர முயற்சி செய்த பொழுது அவர்கள் பாவிகளாகவும் ஒதுக்கப்பட்டவர்களாகவும் தகுதியற்றவர்களாகவும் கருதப்பட்டார்கள். இரண்டாவது, அவர்கள் மறுபடியும் திருச்சபைக்குள்ள வர வேண்டும் என்றால் இன்னும் ஒரு திருமுழுக்கை பெற வேண்டும் என்கிற ஒரு கட்டாய சட்டமும் இருந்தது. இந்த ஒரு காலகட்டத்தில் தான் கிறிஸ்துவை தங்களுடைய அச்சத்தினாலும் பயத்தினாலும் மறுதலித்த அவர்கள் மனம் திரும்பி ஒருத்தல் முயற்சிகளோடு திரும்ப திருச்சபையிடத்தில் வந்தால் தாயாம் திரு அவை தாயுக்குரிய பரிவன்போடு அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த அழகான பழக்கத்தையும் ஏற்படுத்தியவர் தான் இந்த திருத்தந்தை முதலாம் சிக்ஸ்தூஸ் என்பவர். இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் திருச்சபையில் நிலவி வந்த சில தவறான படிப்பினைகள் மற்றும் தப்பினைகளுக்கு எதிராக எழுதியும் பேசியும் மக்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்திய திருத்தந்தை முதலாம் சிக்ஸ்தூஸ் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருந்த பொழுது அவர்களுடைய தோழர்களோடு வெட்டி கொலை செய்யப்பட்டார், மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். இந்த திருத்தந்தையை போல நம்முடைய வாழ்வில் கிறிஸ்துவுக்கு விசுவாசம் உள்ளவர்களாய் கிறிஸ்துவை என்னாலும் பற்றி கொண்டு வாழுகிற ஒரு அழகான விசுவாச வாழ்வை இறைவன் நமக்கு தர வேண்டுமாய் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் தன்னுடைய மகளுக்காக ஒரு கானானிய பெண் வந்து இயேசுவிடத்தில் விசுவாசத்தோடு போராடிய ஒரு விசுவாச போராட்ட வரலாற்றை தான் இன்றைக்கு நம்ம வாசிக்கிறோம். இயேசுவிடத்தில் அந்த பெண் தன்னுடைய மகளை குணப்படுத்துமாறு கேட்கிற நேரத்தில் நமது ஆண்டவர் இயேசு இந்த இடத்துல தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு விசுவாச பாடத்தை கற்பிக்க விரும்பி இந்த பெண்ணை அவமானப்படுத்துவது போல நடத்துகிறார், அல்லது கேட்டும் கேளாதது போலவும் நமது ஆண்டவர் நடந்து கொள்கிறார். அன்புமிக்கவர்களே, அந்த பெண்ணிடத்துல நான் இஸ்ரேல் மக்களுக்காக அனுப்பப்பட்டிருக்கிறவன், ஆகவே என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய உணவை எடுத்து நான் நாய்களுக்கு போட முடியாது அப்படி என்று இஸ்ரேல் மக்களை தன்னுடைய பிள்ளையாகவும் இந்த பெண்ணை ஒரு நாயாகவும் உருவகப்படுத்தி நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல பேசுகிறார். அன்புமிக்கவர்களே, இந்த பெண் இந்த இடத்துல இயேசு தன்னை கண்டு கொள்ளாமல் இருந்தாலும், இயேசு தன்னை ஒரு தாழ்வாக பேசினாலும் விசுவாச மிகுதியினால் ஆண்டவரிடத்துல பேசுகிறாள். பிள்ளைகளுக்கு உரிய உணவு மேசையிலிருந்து சிந்துகிற பொழுது அந்த மீதி இருக்கிற ரொட்டி துண்டுகளை நாய்கள் உண்ணுமே அப்படின்னு சொல்லி இயேசுவிடத்துல விசுவாச மிகுதியினால் கேட்ட அந்த பெண்ணுக்கு, அம்மா உன் விசுவாசம் பெரிது அப்படின்னு சொல்லி அதே நேரத்தில் அந்த பெண்ணுக்கு அந்த ஆசீர்வாதத்தை தந்த ஒரு நிகழ்வை தான் இன்றைக்கு நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, ரோம் நகரத்தில் நான் படித்து கொண்டிருந்த பொழுது என்னுடைய விடுமுறைக்காக வட இத்தாலியில் உள்ள ஒரு பங்குக்கு செல்வது வழக்கம். அந்த பங்குல ஒரு குடும்பத்தை சந்திக்க சென்றிருந்தேன். ரொபேர்த்தோ மற்றும் ஜூலியானா என்கிற அந்த குடும்பம். அவர்களுக்கு இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு மகன் இருந்தான். ஒரு சின்ன பைக் ஆக்சிடென்டில் அந்த மகன் வந்து முற்றிலுமாக சுய நினைவு இழந்தவனாகி போய்விட்டான். அந்த குடும்பத்திற்கு ஜெபிக்க சென்ற நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள், இருந்தாலும் நாங்கள் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொன்னார்கள். நானும் சொன்னேன், அம்மா இந்த மகனுக்காக நானும் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி என்னுடைய படிப்பு முடித்த பிறகு இங்கே வந்து விட்டேன். இடையில ஒரு முறை ஃபோன் செய்யும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், டாக்டர் எல்லாம் கை விரிச்சிட்டாங்க, கருணை கொலை பண்ணி முடித்துருங்க, இன்னும் எத்தனை வருஷம் இந்த மகனை வந்து சுயநினைவு இல்லாமல் நீங்கள் வைத்திருக்க போகிறீர்கள், கோமாவிலே இருக்கிறான் அப்படி என்று பல முறை மருத்துவர்கள் அறிவுறுத்தல் செய்தும் இந்த பெற்றோர்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தொடர்ந்து அந்த பிள்ளையை பராமரித்தார்கள், மருத்துவ உதவி செய்தார்கள்.
இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக எனக்கு அவர்கள் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எனக்கு நன்றி சொன்னார்கள், கடவுளுக்கு நன்றி சொன்னார்கள். மகன் கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைந்து வருகிறான், சுயநினைவை பெறுகிறான், எங்களை அவனுக்கு அடையாளம் தெரிகிறது, உண்ணுகிறான், ஓரளவு நடக்கிறான் அப்படி என்று பதிமூன்று பதினான்கு வருடங்கள் அந்த மகனுக்காக ஜெபித்தார்கள். மருத்துவத்தில் போராடினார்கள். கடவுளோடு விசுவாச போரிட்டு தங்களுக்கான ஆசீர்வாதத்தை அந்த பெற்றோர்கள் இன்றைக்கு பெற்று கொண்டிருக்கிறார்கள். அன்பு மிக்கவர்களே, இந்த ஒரு நிகழ்வை நம்முடைய ஆன்மீக வாழ்விற்கு ஒரு சான்றாக கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில கூட இறை வேண்டல் செய்கிற நேரத்தில், ஜெபம் செய்கிற நேரத்தில், குடும்பத்தில் அற்புதங்கள் நிகழ வேண்டும் என்று நம்ம நம்பிக்கையோடு வேண்டுகிற நேரத்தில் இந்த கனானிய பெண்ணைப் போல, இந்த இத்தாலிய பெற்றோர்களைப் போல விசுவாசத்தோடு தொடர்ந்து ஜெபித்து இறை ஆசிரை நமக்காகவும் நம்முடைய குடும்பத்திற்காகவும் பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற உறுதியோடு தொடர்ந்து ஜெபிப்போம், விசுவாசத்தோடு ஜெபிப்போம், இறை ஆசிரை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.